நான் உங்கள் கைத்தறி நெசவு கலைஞன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். Welcome to live chat. Remember to call your donation and your community. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். வாங்க லைவில் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் channel Thangaraj MG Palayam channel subscribe பண்ணாத பண்ணிக்கங்க. ஹாய், வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவில் இருந்தமைக்கு நன்றி. அவரும் போய்விட்டாரா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். Hi hi. மருதாணிலாம் வச்சிருக்கேன். லைக் போட்ட நண்பருக்கு நன்றி நன்றி நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யாரும் ஆர்டின்னு போடுறாங்க, ரொம்ப நன்றி.
ஒளிர் மணிவண்ணன், ஒளிர் மணிவண்ணன் இல்லை. எம் குமரன் ஐயா. தமிழரசன் ஹாய் ஹாய். நீங்கள் எங்கள் ஊரில்? நீங்கள் எங்கள் ஊரில் அப்படின்னு யார்? ஒளிமா குமரன் தூங்குங்க ஐயா. ம் ஓகே, நீ தூங்கலாமல்ல. ஜெயசக்தி ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். பிரதீப் பேசுறது போய் பெருசு போய் தூங்குங்க ஐயா. ம் என்ன உணவு சாப்பிட்டீங்க ஜெயசக்தி? தோசைம்மா தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பேட் கமெண்ட் பண்ணிங்கன்னா லாக் பண்ணப்படும். பிரதீப் பெருசு போய் தூங்குங்க ஐயான்னு போட்டுக்கிறேன் நண்பரே. பேட் கமாண்ட் வந்தால் லாக் பண்ணிடுவேன். லைவில் பேச வந்தால் வாங்க, என்னை தள்ளி விட்டுட்டு போங்க. Hi hi. வந்தன பிரசாத். Okay okay, hi hi. Jayasakthi என்ன உணவு சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். லைக் போட்டவருக்கு ரொம்ப நன்றி நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். எம் குமரன் தூங்குங்க ஐயா. தூங்குவோம் தூங்குவோம், ஒரு லைவை போட்டு தூங்குவோம். எல்லாம் தூங்குறது தான். தமிழரசன் ஹாய்.
நீங்கள் எந்த ஊர் நீங்கள்? ஒளிமணி ஒன், ஒளிமணி ஒன். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிங்க. எல்லாரும் போயிட்டீங்களா? அப்படியே லைக்கை போடுங்க. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். மண்டல பிரசாத் ஹாய். வணக்கம். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். பண்ணுங்க, அத்தனை படிச்சு சொல்ல முடியும். பாட்டுக்கு. ஓகே, ஒருத்தர் லைவ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்திவேல் தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி நன்றி. சக்திவேல் எங்கிருந்து பேசுகிறீங்க? பார்க்குறீங்க லைவு? வாயில் என்னமோ இருக்குது, ஒன்றும் இல்லை, பல்லு தான் இருக்குது. பிரெயின் ஓ ஓனர் மலையாளத்தில் ஓட்டுக்கிறீங்க, ஒன்றும் தெரியல. Tamil come on. Rameswaram, okay okay. வாயில் என்னமோ இருக்குது, பல்லு இருக்குப்பா, சந்த பல்லு இருக்குது. Sakthivel Rameswaram, okay, hi hi. அப்படியே லைக்கு போட்டு விடுங்க. பிரெயின் ஓ ஆனர்.
ஒன்றுமே இல்லை. வாயில் என்ன இருக்குது? வாயில பல்லு இருக்குது, நாக்கு இருக்குது. உங்கள் ஏஜ் தாத்தா? 53. Sakthivel. Ooty brain O corner Ooty. Okay okay. ஊட்டியிலேருந்து நம்ம லைவை பார்த்துக்கிறாங்க. ராமேஸ்வரத்துல பார்த்துருக்குறாங்க. சக்திவேல் நைஸ் தாத்தா. ஓகே தாத்தா. பேரக்குட்டி சக்திவேல் பேரை என்ன பார்க்குறீங்க? ராமேஸ்வரத்தில் என்ன பண்ணுறீங்க? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? எங்கே பேசலாம்? இனிய வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தாத்தா வா லவ் பண்ணணும். தாத்தா வா லவ் பண்ணணும். ரைட்டு. ராம்போ நேரா எந்த ஒர்க் பண்ணுறேன் தாத்தா. Okay okay. ஊட்டியில் ராம்போ மலை. ஊட்டியில் ராம்போ, ராம்போ ஊட்டியில் ராம்போ மலதத் ஸ்னேகா எந்த ஊர் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. சக்திவேல் ஒர்க் பண்ணுறேன்னு தாத்தா. Okay okay. 5 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைவில் இணைந்த அனைவருக்கும் நன்றி. அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க. வாங்க பேசலாம். இனிய வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். ஊட்டியிலே ரொம்ப மழை. Okay okay. நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். பிரைன் ஓ கார்னர் சேனலுக்குரிய லிங்க் அனுப்புங்க. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கை தட்டி விடுங்க பார்க்கலாம்.
நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். அப்படியே லைக் பட்டு தட்டி விடுங்க. மூணே பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. லைக் போட்டுருவோம் தாத்தா. ஓகே ஓகே சக்திவே, லைக் போட்டுருவோம் தாத்தா. போட்டுருங்க போட்டுருங்க. அப்படியே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஆதரவு என்றைக்கும் வேணும். லைவில் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். லைக் பட்டன் தட்டி விடுங்க பார்ப்போம். மூணே பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. சக்திவேல் லைக் போட்டிங்களா? எத்தனாவது லைக் போட்டுருக்குறீங்க? வாங்க பேசலாம். இனிய கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது லைக் போட்டாங்க, ரொம்ப நன்றி. போட்டாச்சு தாத்தா. ஓகே நன்றி பேரக்குட்டி தாத்தா சக்திவே போட்டாச்சு தாத்தா. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. அஞ்சாவது லைக் போட்டுக்கிறாங்க, யாருன்னு தெரியல. லைக் போட்டவங்க ரொம்ப நன்றி. தாத்தா தூங்கலையா? தூங்குவோம், 12 மணி ஆகும். லைக் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் தங்கராஜ் எம்ஜி பாளையம். வாங்க பேசலாம். இனிய வணக்கம். தாத்தா, நான் உங்கள் லைவ் லவ் பண்ணலாமா? என்ன எதுக்குப்பா லவ் பண்ணுற?
தாத்தா, நான் உங்களை லவ் பண்ணலாமா? பண்ணுங்க பண்ணுங்க. சக்திவேல் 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 சொல்லுங்க சக்திவேல். சாப்பிட்டீங்களா சக்திவேல்? என்ன சாப்பிட்டீங்க? 5 லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. லைக் போட்ட அனைவருக்கும் நன்றி நன்றி. லைவில் இணைந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். SNC side hi. சாப்பிட்டேன் தாத்தா. என்ன சாப்பிட்டீங்க சக்திவேல்? நான் தோசை சாப்பிட்டேன். லைவில் இருக்கிற சேனல் வச்சுருந்தா லிங்க் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்என்சி வணக்கம் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் பெயர் என்ன? உங்கள் ஊர் பெயர் என்ன? நான் மாவட்டம் பழனி. நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம் கைத்தறி நெசவு கலைஞன். தறி. வணக்கம் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? தாத்தா, நாம ரெண்டு பேரும் லவ்வர் தாத்தா. ஓகே பேரக்குட்டி, ஓகே ஓகே. எஸ்என்சி வணக்கம் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? என் பேர் தங்கராஜ், முத்துக்கவுண்டன்பாளையம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம், கைத்தறி நெசவு கலைஞர். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். சக்திவேல் தாத்தா, நாம ரெண்டு பேரும் லவ்வர் தாத்தா. ஓகே பேரன். மெசேஜ் என்னாச்சு message? This is message is held for receive new message.
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். தாத்தா ரிப்ளை கொடுங்க தாத்தா. சக்திவேல் தாத்தா ரிப்ளை கொடுங்க தாத்தா. Okay okay. Reply message எப்படி போடுறது? நன்றி சக்திவேல், சக்திவேல் நன்றி நன்றி. தாத்தா உங்களுக்கு மொத்தம் கொடுக்கவா? கொடுங்க. ராமேஸ்வரத்துலேருந்து கொடுக்குறீங்க, கொடுங்க. சக்திவேல் சேனல் வச்சுங்களா? சக்திவேல், சக்திவேல் ஹாய் ஹாய் லிஃப்ட் போட்டுக்கிறாங்க. ஹாய் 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 தாத்தா. குட்டி குட்டி ஓகே ஹாய் தாத்தா. அகிலன் அகிலன் ஐயோ சாமி என்ன வேணும்? நாரதர் நாரதர் நாராயணா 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 நாரதர் டாட் நாரதர். குட்டி ஃபுட்லே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். குட்டி ஃபுட்லே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? குட்டி ஃபுட் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிடுங்க. ஐயோ சாமி, என்ன வேணும்? தாத்தா, எனக்கு வாழைப்பழம் பிடிக்கும், வாங்கி கொடுங்க. உங்ககிட்ட வாழைப்பழம் கொடுங்க தாத்தா. பேட் கமாண்ட் போட்டால் லாக் பண்ணப்படும். லைவில் வந்தால் சரியாக பேசணும். சக்திவேல், பேட் கமாண்ட் போட்டால் லாக் பண்ணப்படும். ஆமாம். குட்டி ஃபுட்டில் என்ன, எனக்கு எலிஃபண்ட் தோசை செஞ்சு கொடுங்க தாத்தா. ஓகே, ட்ரை பண்ணி செஞ்சு தர்றேன். எனக்கு யானை தோசை செஞ்சு கொடுங்க தாத்தா. ஓகேம்மா, ஓகேம்மா. குட்டி ஃபுட்டுக்கா? ஓகே, செஞ்சு தரேன். சக்திவேல், பேட் கமாண்ட் போடாதீங்க. இன்ன வரைக்கும் கரெக்டாக தான் பேசுனீங்க. தப்பாக போட்டால் உங்கள் கமாண்டு லாக் பண்ணப்படும். கரெக்டாக பேசுறவர்களுக்கு தான் முன்னுரிமை. குட்டி ஃபுட்டுக்கு எனக்கு எலிஃபண்ட் தோசை செஞ்சு கொடுங்க தாத்தா. ஓகே, செஞ்சு கொடுக்குறேன். லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பேட் கமாண்டு போடாதீங்க தயவு செய்து. தாத்தா, give a gift subscriber give. Mohammed Abdul தாத்தா, கிவ் ஏ கிஃப்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுங்க. ஓகே, கொடுக்குறேம்மா, கொடுக்குறேன். முகமது அப்துல், என்னுடைய சேனலை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Mohammed Abdul, give away gift subscribers கொடுங்க. ஓகே, கொடுக்குறேன். அப்படியே லைக் பண்ணாத லைக் பண்ணிடுங்க. வாங்க பேசலாம். வணக்கம். 5 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. லைக் பண்ணியவருக்கு நன்றி. லைவில் இணைந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி. வாங்க பேசலாம். முகமது அப்துல் தாத்தா சப்ஸ்கிரைப் பெண்டிங், எனக்கு கிவ்வே கொடுங்க. முகமது தாத்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், எனக்கு கிவ்வே கிஃப்ட் தரீங்களா? கிவ்வே கிஃப்ட் தர்றீங்களான்னு ஒன்றும் புரியலை. கிவ்வே கிஃப்ட் தர்றீங்களான்னா என்னன்னு தெரியலையே எனக்கு. முகமது அப்துல் புதுசாக இருக்கு. பெருமாள் டன் போட்டுக்கிறீங்க. தம்ஸ் அப். நன்றி நன்றி. கே பெருமாள் வணக்கம். 7 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. நன்றி நன்றி. முகமது அப்துல் அப்சல் அப்சல் முகமது அப்சல் தாத்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், எனக்கு கிவ்வே கிஃப்ட் தர்றீங்களா? எனக்கு தமிழ் அர்த்தம் புரியலை. தமிழ் சொல்லுங்க. வாங்க பேசலாம். முகமது அப்துல் கிவ்வேன்னா சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் கொடுக்கறது தான். ஓகே ஓகே, கிவ்வேன்னா சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் கொடுக்கறது. ஓகே, உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Okay okay. Mohammed Afzal என்னுடைய ஷார்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். முகமது அப்சல் என்னுடைய ஷார்ட்டு வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சேனலுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். வாங்க.